ஓம் சக்தி. அம்மா சமயபுரத்தாயே, அப்பா முருகா, உங்ககிட்ட நம்ம சேனலில் நிறைய பேர் அவங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையோடு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் அப்பா முருகாவும் அம்மா சமயபுரத்தாயும் கண்டிப்பாக நிறைவேற்றி தரணும். உங்ககிட்ட ஒவ்வொரு செவ்வாயும் வெள்ளியும் நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கனவுகளோட அவங்க வேண்டுதலை பதிவு செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தந்து அவங்கள மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும் அம்மா. மன உருகி உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் துணையாக இருந்து அனைவருடைய பிரார்த்தனைகளையும் நீங்கள் நிறைவேற்றி தரணும். நம்ம சேனலில் பாபு பரிமளா அப்படிங்கிறவங்க குழந்தை பாக்கியம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. அப்பா முருகா, அவங்களுக்கு சீக்கிரமாக நீங்களே குழந்தையா பிறந்து அவங்க வீட்டில் சந்தோஷமாக அவங்கள வாழ வைங்க. இன்னொரு நபர் சொல்லியிருக்காங்க, அவங்களோட கடன் அடைஞ்சு அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பா முருகா, காவியா இளவழகன் அப்படிங்கிறவங்க திருமணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக முடியணும். அதுக்கு நீங்களே துணையாக இருக்கணும். அப்பா முருகா, நீங்களே அவங்களுக்கு மகனாக பிறக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தையா நீங்களே அவங்க வீட்டில் வந்து பாருங்க. குழந்தை வரம் கேட்டு தான் நம்ம சேனலில் நிறைய பேர் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும். அப்பா முருகா, நம்ம சேனலில் உமா மகேஸ்வரி ஜீவா அப்படிங்கிறவங்க குழந்தை பாக்கியம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. திருஞானம் நந்தினி அப்படிங்கிற தம்பதியினருக்கும் குழந்தை பாக்கியம் கொடுங்க. முருகா சபாபதி சந்தியா அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுங்க. அப்பா முருகா, நல்லபடியாக ஒருத்தவங்க குழந்தை பிறக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும். கார்த்திக் ரம்யா அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல வீடு அமையணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும் அப்பா முருகா. அப்பா முருகா, அலித் கூட அவங்களுடைய திருமணம் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாரோட சம்மதத்தோடையும் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டதில் கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க. அவங்க நினச்சதை நிறைவேற்றி கொடுங்க. முரளி சௌமியா அப்படிங்கிற தம்பதியினர் ஒரு வருஷ காலமாகவே குழந்தை பாக்கியம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. இன்னொரு சகோதரி வர வேண்டிய பணம் வந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பணத்தை நல்லபடியாக நீங்கள் தான் கொடுக்கணும். இன்னொருத்தவங்க குழந்தை வரம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. அப்பா, இன்னொருத்தவங்க அவங்க அண்ணன் ஊர்லேருந்து வரணும், அவங்க கணவன் அவங்களையும் அவங்க குழந்தைய சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க வேண்டுதலை நீங்கள் தான் நிறைவேற்றி கொடுக்கணும். இன்னொருத்தவங்க அவங்க கணவர் நீண்ட ஆயுள் பலனுடன் இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க நீண்ட ஆயுள் பலனுடன் அவங்களும் அவங்க குடும்பமும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும். ரஷ்மி நவீன்குமார் அப்படிங்கிறவங்க பெங்களூர்லேருந்து குழந்தை பாக்கியம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவங்கள சந்தோஷமாக நீங்கள் தான் வாழ வைக்கணும்.
இன்னொரு தம்பதியினர் 7 வருஷம் ஆயிட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை நீங்கள் தான் கொடுக்கணும். அவங்க வீட்டில் ஒரு குழந்தை துள்ளி குதிக்கணும், அதுக்கு துணையாக இருங்க. இன்னொரு சகோதரியும் குழந்தை பாக்கியம் கேட்டிருக்காங்க. இன்னொரு சகோதரி அவங்க நினச்சபடி ஒரு நல்ல வேலை சென்னையில் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சென்னையில் கிடைக்கணும். அப்பா இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்க நினச்சதெல்லாம் நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும். இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியணும், அவங்களுக்கு நல்லபடியாக அரசாங்க வேலை கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனந்தன் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க. ராஜராஜன் அப்படிங்கிறவங்க அவங்க மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணும்னா அவங்க அம்மா தம்பி நல்லா இருக்கணும், அவங்க நல்லா படித்து அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முருகா அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுக்கு துணையாக இருந்து அவங்க வேண்டுதலை நீங்கள் தான் நிறைவேற்றி தரணும். எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். சரோஜினி அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதனால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுள் பலனையும் கொடுங்க. அந்த குழந்தைக்கு இந்த வாரம் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் நல்லபடியாக எடுத்து அவங்க குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லணும். அவங்க குடும்பத்தோடு அவங்க குழந்தையோட சந்தோஷமாக அவங்க நீண்ட ஆயுள் பலனுடன் வாழணும். அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும். இன்னொரு சகோதரி அவங்க அக்காவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க. அவங்க நல்லபடியாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக வாழணும். அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்பா முருகா. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க வேண்டுதல்களை ஒவ்வொரு வாரமும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அனைவரின் வேண்டுதல்களையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும். அவங்க கண்ணீரை தொடச்சி அவங்க முகத்தில் சந்தோஷத்தை நீங்கள் தாம்மா கொண்டு வரணும். அப்பா முருகா, அம்மா சமயபுரத்தாயே, அனைவரின் வாழ்க்கையிலையும் ஒளியை ஏற்றி கொடுங்க. அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக வாழணும். அதுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும்.